ஆமாம், இப்போ தான் வந்தேன், இப்போ தான் வந்தேன். ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். மற்றும் முக்கிய செய்திகள் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து காத்தடிச்சிட்டு இருக்கு மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஏமா, இது வந்து ஆடி மாதம் தானே? ஆ ஆவணி ஆடி முடிஞ்சிருச்சா? அப்படியா? பார்த்தீங்கன்னா காற்று ஒரு இந்த மாதம் காற்று அதிகமாக அடிக்கும். காற்று அதிகமாக அடிக்கும் மக்களே. பார்த்தீங்கன்னா காற்று செம்ம காற்று வீசி அப்படியே தள்ளுது. இந்த ரோட்டில் போகவே முடியல, அந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கூட பறந்துட மாட்டாது அடிக்கிற காற்றுக்கு, அந்த மாதிரி காற்று அடிக்குது மக்களே. அதனால் இப்போ நான் போகிற இடத்துல ஏம்மா அந்த அங்கே ஒரு கிணறு இருந்துச்சுல்ல, அந்த கிணறு எப்படி இப்போ கட்டிட்டாங்களா? கட்டிட்டாங்களா? அந்த கிணத்துக்கு தான் நான் இப்போ போகிறேன். அங்கே போய் குளிக்கணும். ஸோ நான் அங்கே போயிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் நண்பா, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அந்த கிணத்தை நோக்கி நாங்கள் மக்களை போயிட்டு இருக்கேன். கிணத்துக்கு போயிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், சரிங்களா? காட்டுக்குள்ளே வந்துட்டேன். நான் அங்கே இருக்குது, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். நான் கிணத்துக்கு போயிட்டு காட்டுறேன். அங்கே அங்கே கிணத்துக்கு வந்துட்டேன் நான். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கிணறு. ஆஹா, ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குல்ல மக்களை. இங்கே பாருங்க கிணத்தை பாருங்களே, அப்படியே ஸ்விம்மிங் பூல் மாதிரி அழகாக இருக்குல்ல பார்க்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குளிக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அந்த படி இந்த கிணத்துல வந்து பனி இல்லை, சரி படி இல்லை, படி இல்லாமல் இருக்குது. காற்று வேற ரொம்ப அடிக்குது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே பாருங்க கிணத்தை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. பின்னாடி அந்த சைடு பாருங்க வாழைக்காடு. இந்த சைடு பாருங்க தென்னங்காடு, தென்னந்தோப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சௌரியமாக இருக்குது. இப்போ குளிச்சுட்டு போய் ரெண்டு வாழைப்பழம் போய் பிச்சு நான் வந்து சாப்பிட போகிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் அது இருக்கும். அதில் வெள்ளரிக்காயில் போய் பிச்சிட வேண்டிதான். வெள்ளரிக்காய் பிச்சு சாப்பிட வேண்டிதான். நான் போய் வாழைக்காட்டுக்கு போகிறேன். என்ன சரிங்களா? வாழைக்காட்டுக்கு போய் வெள்ளரிக்காய் பிக்கிறத காட்டுறேன், ஓகேங்களா? வாங்க. டிங் டக்கு டிங் டக்கு டிங் டக்கு டிங் டக்கு டிங். மக்களே இங்கே பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டுக்குள்ளே வந்துட்டேன் மக்களே. பாருங்க, உள்ளே வந்து போய்கிட்டு இருக்கேன். காட்டுக்குள்ளே வந்து நான் உள்ளே வந்து போயிட்டு இருக்கேன். இப்போ இது சின்ன காட்டுக்குள்ளே இருக்கு. அது அங்கே பெரிய வாழை மரம் இருக்குங்களே, அங்கே தான் வந்து வெள்ளரிக்காய் சொல்லி சொன்னாங்க. அந்த ஆயா எருமாட்டு மேய்க்கிற ஆயா சொன்னாங்க. இப்போ நான் போகிறேன் மக்களே. போயிட்டு எப்படியா இருந்தாலும் காய் பிடுங்காமல் நான் வர்றதில்லை. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா கொடியிலேருந்து பிச்சுதுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல. வாங்க வாங்க, ஓடலாம் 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 ஓடலாம். காட்டுக்குள்ளே வந்துட்டேன், காட்டுக்குள்ளே வந்துட்டேன் மக்களே, வந்தாச்சு. ஆனால் வந்து கிடங்க தாண்டி தான் மக்களே உள்ளே போகணும். ரொம்ப பெரிய பெரிய கிடங்கா இருக்குது.
ஒரு கொடியை கூட காணாமே. இங்க பாருங்க மக்களே, இங்க கொடி பாருங்க, இங்க பாருங்களேன். அங்க பாருங்க, உள்ள பாருங்க கொடி, வெள்ள வெள்ளரி பிச்சு கொடி தெரியுதுங்களா? உள்ள இருக்குது கொடி, உள்ள இருக்குது. இருங்க நான் பிஞ்சு இருக்குதான்னு பார்க்கலாம். பிஞ்சு பிஞ்சு எது இருக்குதான்னு பார்க்கலாம். இருங்க மக்களே. ஐயோ எங்கடா ஒன்றை கூட காணா. ஏதாவது ஒரு பிஞ்சு அது இருந்துச்சுன்னா மக்களே, பிஞ்சு அது இருந்துச்சுன்னா வச்சுக்கோ மக்களே, நான் வந்து பிச்சு உங்கள்கிட்ட காட்ட போறேன். இருங்க ஒரே நிமிஷம். ஒரு பிஞ்சுயாவது எப்படியாவது கண்டுபிடிச்சு ஆகணும்டா. காத்து தான் வீசி தள்ளுது வேற. என்ன பண்ற, எந்த பக்கம் இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. கீழே கீழே படர்ந்ததுனால தெரியாது மக்களே. ஆனா நம்ம பில்லை வந்து விளக்கி விளக்கி பார்க்கணும். கொடியை தூக்கி தூக்கி பார்த்தா தெரியும் பில்லு. சி வெள்ளரிக்காய் நான் பார்க்கணும். இங்க பாருங்க நண்பா, நன் மக்களே, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆஹா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒன்ன பிச்சுட்டேன் பிச்சுட்டேன். இங்க பாருங்க மக்களே, ஒரு வெள்ளரி பிஞ்சு பிச்சுட்டேன் மக்களே. இங்க பாருங்க, நக்காரரா. இங்க பாருங்க வெள்ளரிக்கா பிஞ்சு பிஞ்சு நல்ல பிஞ்சு மக்களே. ஒரு பிஞ்சு எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல. ஆ சூப்பரா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா மக்களே, வாழைக்காட்டு வெள்ளரி பிஞ்சு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இன்னும் ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். நிறைய இருக்கும், ஆனா பிஞ்சுங்க நிறைய இல்லை. அடுத்த டைம் வந்து பார்த்தோம்னா நிறைய பிஞ்சு விட்டுருக்கோம். இந்தா இங்கே ஒரு கொடி ஓடிட்டு இருக்கு. இந்தா ஆஹா சுருண்டு கிடக்குது. இங்க பாருங்க, இந்த வெள்ளரி பிஞ்சை பாருங்க, இந்த வெள்ளரி பிஞ்சை பாருங்க மக்களே, சுருண்டு இருக்குது பாருங்க. இந்த வெள்ளரிக்காயை பாருங்களேன், சுருண்டு போய் இருக்குது. இங்க பாருங்க, கொடி வந்து இப்பதான் ஓடிக்கிட்டு இருக்கு மக்களே. பிஞ்சு கொடியா இருக்கும் போல. ஐயோ, பிஞ்சு கொடியா ஓடிட்டு இருக்க மாட்டோம். இப்பதான் பிஞ்சு ஒவ்வொன்றா விடுது. இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சுருண்டு இருக்குது நல்லா. நமக்கு இப்போதைக்கு ரெண்டு காய் போதும், அப்புறம் அவ்வளோதான். கோட்டுக்காரங்க வந்தாங்க வைவாங்க. ஓகே மக்களே, நான் வந்து வெள்ளரிக்காய் பிச்சுட்டேன். நான் போய் இதை போய் சாப்பிட போறேன் கழுவிட்டு. ஓகேங்களா? டாடா பாய்.